அனைத்து தமிழர்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். நம்ம இங்கே சென்னை அம்பத்தூர் பக்கத்தில் ஐயப்பாக்கம் ஊரில் இருக்கோம். பிரதர் விவேக் இருக்கார். இவர் வந்து நேட்டிவ் வந்து எங்கள் ஊர் அரியலூர் மாவட்டம். இவங்க அப்பா காலத்துலேயே இங்கே சென்னை வந்து இங்கேயே செட்டில் ஆகிட்டாங்க. ஏற்கனவே ஒரு வீடு இருக்குது. இவருக்குன்னு ஒரு வீடு பண்ணுறாங்க. அண்ணன் தம்பி இருக்காங்க, 2 பேர் இருக்காங்க. இவருக்குன்னு இவருடைய ஓன் மணியில் வந்து ஒரு வீடு பில்ட் பண்ணுறாரு, ட்ரீம் ஹவுஸ். ரொம்ப ஆசையாக வந்து நம்மளுடைய சேனல் வந்து 2-3 வருஷமாக ஃபாலோ பண்ணுறாரு. நம்மளை வச்சு பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. நம்ம ஊருக்காரர் அப்படின்னு சொன்னதுமே நம்ம பிரதர் கண்டிப்பாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணோம். வீடுடைய அளவு பார்த்திங்கன்னா கீழே ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட் அந்த மாதிரி வரும். மேலே ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட், ஒரு 1100 ஸ்கொயர் ஃபீட்டு மொத்தத்தில் வரக்கூடிய ஒரு வீடு, டியூப்ளெக்ஸ் வீடு. கீழே ஒரு பெட்ரூம், மேலே 2 பெட்ரூம் போட்டு ரொம்ப அருமையாக இருக்கும், காம்பேக்டாக இருக்கும். இந்த வீடும் கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த சைஸில் வீடு பண்ணுறவங்களுக்கு இதை எந்த மாதிரி நம்ம பண்ணலாங்கிற ஐடியாஸும் இங்கேருந்து உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி வந்து ground marking பண்ணுறோம். ராஜீவ்காந்தி மிஸ்திரி இருக்கார், நம்ம ஊர் மிஸ்திரி. ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு டீமு, நல்ல ஒரு ஃபேமிலி. இவங்க எல்லாருக்கும் ஒரு நல்ல வீடை நம்ம வந்து திருப்தியாக பண்ணி தர போகிறோம். கம்ப்ளீட்டு A to Z நம்ம வந்து இந்த வீடை வந்து முடிச்சு தர போகிறோம். முடிச்சு தர வரைக்கும் வீடியோஸும் பண்ண போகிறோம். இதே மாதிரி உங்களுக்கும் வீடுகள் பண்ணணும், இல்லை உங்களுக்கு வரைபடம் மட்டும் வேணும், ஸ்ட்ரக்சர் ட்ராயிங் மட்டும் வேணும், கட்டிகிட்டு இருக்கிற இடத்துல சந்தேகங்கள் இருக்குது, சின்ன சின்ன ஆலோசனைகள் வேணுனாலும் நீங்கள் நம்மளை தாராளமாக கூப்பிடுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோ போகலாம். இதுதான் நம்மளுக்கு அப்ரோச் ரோடு. ரோடோடைய தென்புறம் இருக்கிற சைட்டு, வடக்கு பார்த்த சைட்டு. சைட்டு பார்த்திங்கன்னா ஒரு 24க்கு 52 இருக்கிற சைட்டு. ஆனால் சார் வந்து ஒரு கம்ஃபர்டபுளாக கொஞ்சம் இடம்லாம் விட்டு பண்ணலாம் அப்படிங்கிறதுனால இதை என்ன பண்ணிட்டோம்னா ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட்டு சம்திங் வர மாதிரி ஒரு கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபஸ்ட் ஃப்ளோர். கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா ஹாலு, ஸ்டேர் கேஸு, ஒரு பெட்ரூமு, காமன் பாத்ரூம் ஒன்று, கிச்சன் ஒன்று கொடுக்குறோம். மேலே வந்து 2 பெட்ரூமு, 2 ஒரு அட்டாச்சு ஒரு காமன் கொடுத்து மேலே திரும்ப ஹெட்ரூம் எடுத்துகிட்டு போகிறோம். இதுதான் பிளானு. இதில் பார்த்தீங்கன்னா வெஸ்ட்டு சைடு வந்து நம்மளுக்கு எந்த விண்டோ அக்சஸும் தேவைப்படாத மாதிரி தான் பிளானே நம்ம டெவலப் பண்ணியிருக்கோம். ஏன்னா இடத்தெல்லாம் வந்து பார்த்துட்டு தான் நம்ம பிளான் போடுறதுனால இந்த சைடு ஒரு வேளை ஒட்டி கட்டுனா இடம் வந்து நம்மளுக்கு வந்து கிராஸு முன்னாடி ஒரு 22.5 பின்னாடி ஒரு 24.5 அந்த மாதிரி இருக்கும். அப்போ இந்த சைடு நம்மளுக்கு ஒரு பால்கனி ஒன்று போடுறோம். அந்த பால்கனி நம்மளுக்கு உட்காந்துருக்க ஈஸியாக இருக்கும். அது மாதிரி இந்த பக்கம் இடம் அகலம் நல்லா இருந்தால் நல்லா இருக்குங்கிறத இது வந்து இந்த நூல் வந்து பில்டிங்கோட அவுட்டு. அப்போ இந்த பக்கம் நல்லா கேப் இருக்குது. அது மாதிரி இதுலையும் நல்லா கேப் இருக்குது. ஃப்யூச்சரில் கார் நிறுத்துகிற அளவுக்கு நல்லா ஃப்ரண்டில் இடம் இருக்குது. 28 அடி தான் போட்டிருக்கோம், 17க்கு 28 தான் போட்டிருக்கோம். அப்போ வந்து இந்த பில்டிங் வந்து ஒன் சைடு ஒட்டி கட்டும் போது நம்மளுக்கு என்ன யூஸ்னால் அந்த சைடு நம்மளுக்கு நல்லா செட்பேக் கிடைக்குது. அப்போ அந்த சைடு ஒட்டி கட்டுறோம், அந்த பக்கம் நம்மளுக்கு ப்ளம்பிங் லைன் எதுவுமே வராது. விண்டோவும் தேவையில்ல, மேற்கு பக்கம் தான் வெயிலும் ஈவினிங் வெயில் நல்லா சூடாக தான் இருக்கும். அப்போ மேற்கு சைடு வந்து க்ளோஸ் பண்ணிடுறோம். அப்போ அந்த சைடு 1.5 அடியாவது மினிமம் விடணும். எதனால பில்டிங் மெயின்டைன் பண்ணணும்னா அந்த வீடும் இவங்களுடைய வீடு தான், இடையில இருக்கிற காம்பவுண்டு மட்டும் தான். அப்போ நம்ம இந்த சைடு நம்ம ஒட்டி கட்டணும் அப்படின்னா என்ன பிரச்சனை வரும்னா டேம்னஸ் கண்டிப்பாக வரும். நம்ம இதை எடுத்துகிட்டு போகிறோம், அந்த காம்பவுண்ட் வால் மட்டம் வரைக்கும் எடுத்துகிட்டு போயிட்டு பண்ணும்போது அந்த கேப்பில் எப்படியோ தண்ணி இறங்கினாலும் இந்த காம்பவுண்ட் வால்லேருந்து இது பண்ணாலுமே நம்மளுக்கு பேஸ்மெண்ட் வரைக்கும் பிரச்சனை கிடையாது. பேஸ்மெண்ட்டுக்கு மேலே ஒரு 2 to 3 அடி வந்து அந்த காம்பவுண்டு நம்மளுக்கு வீட்டோட டச் ஆகுது. அந்த இடத்துல இருக்கிற இது வந்து நமக்கு கண்டிப்பாக உள்ளுக்குள்ளே டேம்னஸ் வரும். நம்ம இதுக்கு என்ன ஐடியா பண்ணுறோம்னா, அந்த வெஸ்ட்டு சைடு வாலை வந்து கம்ப்ளீட்டாக பிளிந்த் பீம்லேருந்து டேரெக்டாக ஆர்சி வாலாக டெவலப் பண்ணி சீல்மேட் வரைக்கும் எடுத்துகிட்டு போயிட போகிறோம். அப்போ அந்த பக்கம் வந்து டேம்னஸ் வராது. அதுக்கு வந்து பக்காவாக ட்ரீட்மெண்ட் பண்ணி பெயிண்டிங் பண்ணிட்டோம்னா அந்த ஒட்டி கட்டி இருக்கும்போது பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இப்போ வந்து இதே அந்த 1.5 அடியை போட்டு கட்டும்போது இங்கே 1.5 குறையும். அப்போ இந்த சந்து வந்து நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்காது, அதையும் யூஸ் பண்ண முடியாது. மெயின்டெனன்ஸ் மட்டும் தான் பண்ணிக்கலாங்கிறதால இது பண்ணியாச்சு. அந்த வீடு அவங்களோட வீடு, அதையும் நம்ம கருத்தில் வச்சுக்கிறோம். அந்த பக்கம் நம்ம 4 அடி செட் பேக் விட்றோம். கிராஸ் இருக்குது, அதனால் அங்கே 4ஆகவும் இந்த மூலையில் வரப்போ 3ஆகவும் இருக்கும். இந்த பக்கம் நல்லா தாராளமான இடம் இருக்குது. இப்போ நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, அந்த சைடு வந்து ஒட்டி கட்டுறதுனால காம்பவுண்டில் ஒட்டி நூல் கட்டாமல் இந்த உள்பக்க செவருக்காக நூல் கட்டிட்டோம். இந்த நூலை வந்து 9 அங்குலம் வச்சு ஒரு நூல் தெரியுது பாருங்கள், 9 அங்குலம் வச்சு இந்த செவுத்தோடைய உள் பக்கத்துக்காக நூலை கட்டிட்டோம். நூலை கட்டிட்டு அங்கே என்ன பண்ணியிருக்கோம் நாங்கள் அப்படின்னா, இந்த மாதிரி 9 அங்குலம் எடுத்த இடத்த இந்த மாதிரி காம்பவுண்டில் மார்க் பண்ணி இந்த கம்பிக்கு நேர் மார்க் பண்ணி இதான் 9 அங்குலம் இந்த இடத்துல தான் எடுத்தோம். ஏன்னா செவுத்துல அண்டுலேஷன்ஸ் இருக்கலாம். நம்ம இப்படி பார்க்கும்போதே லேசாக பெண்டு தெரியுது. அதனால் வந்து இங்கே ஒரு மார்க் பண்ணிவிட்டு அந்த மூலையிலையும் அதே மாதிரி நம்ம வந்து ஒரு 9 அங்குலம் மார்க் ஒன்று பண்ணிக்கிறோம். இந்த மூலையில் 9 அங்குலம் மார்க் ஒன்று பண்ணி அந்த மார்க்லேருந்து இந்த நூலை இழுத்து என்ன பண்ணிட்டோம்னா, இந்த எல் ஷேப் சேவத்தில் வந்து ஸ்டீல் ஆணி போட்டு, ஆணி போட்டதெல்லாம் நம்மளுக்கு வந்து நாளைக்கு அளவு மாறாமல் இருக்கும். அதனால் அது மாதிரி இங்கேருந்து 4 அடின்னு எழுதியிருக்கேன் பாருங்கள். 4 அடி இந்த ஆணியிலேருந்து 4 அடி வச்சு இந்த நூல் கட்டிட்டு இந்த நூலில் ஒரு ஊசி குத்தியாச்சு. இந்த 4 அடி செட் பேக்கு. இப்போ என்ன பண்ணுறோம், இதிலேருந்தே மூலமட்டம் திருப்பறதுக்கு இந்த நூல் வந்து ஃபிக்ஸட் ஆகிடுச்சு நம்மளுக்கு. அதனால் இதுலேருந்தே 5 மடங்கு எடுத்துக்கிறோம். 3 4 5 5 மடங்கு எடுத்து இது வந்து லாங்கராக இருக்கிறதால இதில் லாங்கருக்கு 20 அடியும், அந்த நூலிலேருந்து இந்த பக்கத்துக்கு வந்து 15 அடியும், கிராஸ் வந்து 25 அடியும் வர மாதிரி வச்சு மூலமட்டத்தை திருப்பிட்டோம். மூலமட்டம் திருப்பிட்டு இந்த நூல்லேருந்து ஆப்செட் போட்டு 28 அடிக்கு அந்த நூலை கட்டிட்டோம். இந்த நூல்லேருந்து பில்டிங் மொத்தமே 17 அடிங்கிறதால இந்த 9 இன்ச்சு மீதி எடுத்து 16.25 வச்சு அந்த பக்கம் நூலை கட்டிட்டோம். நூலை அவுட்ரு கட்டி திரும்ப மூலமட்டம் கிராஸும் செக் பண்ணி பார்த்துட்டோம், ப்ராப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் இடைப்பட்ட நூலையும் ஊசிகள் ஊற்றி சரி பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து வர கிரிட்டு பார்த்திங்கன்னா, இதை வந்து எக்ஸுன்னு சொல்லுவோம், இந்த ஒயின்னு சொல்லுவோம். ஒய் ஆக்சிஸில் 1 2 3 4. இதில் வந்து பார்த்திங்கன்னா 4 கிரிட்டு, ஆனால் ஒரு கிரிட்டு 10.5 இன்ச்சிலே இருக்கிறதால அந்த ஒரே கிரிட்டில் நம்ம எடுத்துக்கலான்ட்டு 3 கிரிட்டு தான் நம்ம கட்டியிருக்கோம். மொத்தத்தில் 8 கிரிட்டு 7 கிரிட்டு நூல் கட்டியிருக்கோம். அந்த ஒரு கிரிட்டு விட்டுருக்க கிரிட்டு மட்டும் அது பக்கத்தில் டேப் வச்சு நம்ம வந்து சரியாக பண்ணிக்கணும். காலம் பண்ணும்போது வேணால் ஒரு மார்க் நம்ம தனியாகவும் பண்ணிக்கலாம். அதை நான் உங்களுக்கு எப்படி பண்ணுறோன்னு சொல்கிறேன். இப்போ இது வந்து இந்த ஸ்டேஜ் வந்தாச்சு. இப்போ வந்து சுண்ணாம்பு போட போகிறோம். சுண்ணாம்பு போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு நான் அதை எப்படி பண்ணுறோன்னு சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம எந்தெந்த இன்டர்செக்ஷனில் வந்து காலம் வருதோ எல்லா இன்டர்செக்ஷன்லேயும் காலம் வரணும்னு அவசியம் கிடையாது. ஒரு கிரிட்டில் ஒரு காலம் மட்டும் வரலாம். ஒரு சில கிரிட்டில் எல்லா இன்டர்செக்ஷன் காலம் வரலாம். அதனால் ட்ராயிங் வச்சுட்டு ப்ராப்பராக எந்த இன்டர்செக்ஷனில் காலம் வருது, எந்த இன்டர்செக்ஷனில் வரல, அதை வந்து நம்ம ப்ராப்பராக ட்ராயிங்கை வச்சுட்டு அந்த மூலையிலேருந்து ஆரம்பிக்கணும். ஒரு மூலையிலேருந்து ஆரம்பித்தா இப்போ இந்த கிரிட்டு ஆரம்பித்தோம்னா இந்த கிரிட்டில் வந்து எது இதில் வருது, இது ரெண்டு ஃபுட்டிங் ஒன்றா வருது, ஒன்றாவே நம்ம மார்க் போட்டுடுறோம். அதுமாதிரி இந்த கிரிட்டில் பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஆப்செட்டு ரெண்டு கிரிட்டு வச்சுருந்தோம். இந்த கிரிட்டு இது கொஞ்சம் உள்ளடங்கி வரும், இந்த கிரிட்டு இந்த காலமெல்லாம் மார்க் பண்ணுறோம். இப்போ பண்ணும்போது நம்ம வந்து நூல் கட்டியிருக்கிறது அவுட்டருக்காக நூல் கட்டியிருக்கோம். அப்போ சென்டர்லேருந்து எத்தனை இன்ச்சு மாறி வருதுங்கிறத கணக்கெடுத்து நம்ம வந்து போடணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சென்டருக்கு புள்ளி வச்சிடறோம். இப்போது இங்கேருந்து பார்த்தோம்னா உங்களுக்கு தெரியும், இந்த நூலுக்காக ரெண்டு புள்ளி வச்சுருக்கோம். இங்கே ஒரு புள்ளியும் அங்கே ஒரு புள்ளியும் வச்சுருக்கோம். இந்த நூலுக்கு இந்த பக்கமாக காலம் இந்த பொசிஷனில் வருது. அப்போ வந்து காலத்துக்கு இந்த பக்கம் நம்மளுக்கு வந்து ஒரு அடி 9 அங்குலம், திருப்பி 1.25 அடி காலம், திருப்பி அந்த பக்கம் ஒரு அடி 7 அங்குலம், 1.25 அடி காலம், ஒரு அடி 7 அங்குலம் கூட்டினீங்கன்னா 4 அடி வரும். இந்த பக்கம் பார்த்தோம்னா இப்படி மிஸ்திரி 22 அங்குலம் மிஸ்திரி, ஒரு அடி 10 அங்குலம்
இது 4
போட்டுருங்க. இதுலேருந்து 4 அடி
போடுங்க.
அள்ளி ரெண்டு கையிலையும் போடு, குமிச்சு வச்சு
இல்லை, வெறும் சுண்ணாம்பு தான், மண்ணு கலக்கல.
போடுங்க. இந்த பக்கம் வந்து 22 அங்குலம் வைங்க மிஸ்திரி. 22 அங்குலம், காலமுடைய அகலம் 9 இன்ச்சு, திருப்பி ஒரு 22 அங்குலம் சேர்த்தோம்னா 4 அடி வரும்.
22 சார்.
ஆம், இப்போ இதில் 22 அங்குலம், இங்கே வந்து 9 அங்குலம் காலம், திருப்பி 22 அங்குலம், மொத்தம் 4 அடி. அது வந்து காலம் சென்டராக உட்காரத்துக்காக இந்த மாதிரி நம்ம போடுறோம். இது வந்து நூலுடைய அவுட்ருலேருந்து காலம் உள்ளே இருக்குது. பிடிச்சிக்க பண்ண வராமா கம்பியை போடுப்பா. அது புள்ளி வைங்க மிஸ்திரி.
மேஸ்திரி இந்த பக்கம் 22.5 போட்டு இப்படி இழுங்க. இது அந்த பக்கம் 19.5 மேஸ்திரி, அந்த பக்கம் அவுட்டரில் அந்த பக்கம் மார்க்கிங் முடிஞ்சுது. மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா 9 காலம் வருது,
ஆ சரிண்ணா.
முடிஞ்சுது. நூலை வந்து அவுத்துறணும். நூலை அவுத்துட்டு இந்த மாதிரி வந்து மார்க்கிங்கை வந்து கொத்தி விடணும்.
ஆ சரிண்ணா.
எதனால் அப்படின்னா இன்கேஸ் மழை ஏதாவது வருது, நம்ம போட்ட மார்க் அழிஞ்சிருச்சுன்னா செஞ்ச வேலைகள் அனைத்தும் வேஸ்ட் ஆகிடும். இது இடைஞ்சல் இருந்தால் உள் பக்கமாக கொத்திக்கப்பா. இந்த செவுத்து வரும் இடைஞ்சல் இருந்தால் உள் பக்கமாக கொத்திக்க, ஒன்றும் தப்பு இல்லை.
என்ன? ம் சரி.
மார்க்கை கரெக்டாக விடாமல் கொத்திக்க.
ம் சரி.
அப்படியும் கொத்திக்க, அதெல்லாம் ஒன்று நல்லா ஆழமாக கொத்தி எடுத்து விடு.
ம்
அப்படி இன்கேஸ் மழையே வந்தாலும் கொத்து வந்து கொத்துனது அப்படியே இருக்கணும், சரியா?
ம் சரி.
நூலை அவுத்துட்டு கூட கொத்து, ஈஸியாக இருக்கும் தாண்டி தாண்டி போகிறதுக்கு.
சரி.
அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு ஒரு குழியையும் வந்து ஃபுல்லாக கொத்தி விட்டு அடையாளம் பண்ணி வச்சுக்கணும். ஒர்க்கு முடிஞ்சிச்சு, கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது. சிறப்பாக எல்லாத்தையும் கொத்தி ரெடி பண்ணி வச்சாச்சு. நூல் கயிறுலாம் ஊற்று க்ளீன் பண்ணிட்டோம். ஆளுங்க தங்குறதுக்கான ஷெட்டு, பெரிய ஷெட்டு, ஆளுங்க தங்குறது ப்ளஸ்ஸு ஜாமான் வைக்கிறதுக்கு. பக்கத்தில் இங்கேயும் ஜாமான் வச்சுக்கலாம். அந்த ஏத்தாப்புலையும் நம்ம வந்து ஜாமான் க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான். இதுலேருந்து நம்ம தொடர்ந்து இதுக்கப்புறம் வந்து அடுத்தடுத்த வீடியோ நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் வீடும் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி மூலமட்டம் பார்க்கும்போது விஷயங்கள் சரியாக செஞ்சிட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து பக்காவாக வந்துடும். அளவுகள் வந்து க்ளீனாக பார்க்கணும். ஒரு ஒரு கிரிட்டும் நம்ம சரியாக செக் பண்ணணும். மூலமட்டத்தை ஒரு தடவைக்கு ஒரு தடவை ரெண்டு தடவையாக செக் பண்ணிக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். பிரதரும் வந்து ரொம்ப இன்ஜினியரிங் தான் இவரும். அதனால் மேத்ஸில் ரொம்ப ஆர்வமாக இருப்பார். இந்த விஷயங்கள்லாம் அவருமே ரொம்ப பிடிச்சி பார்ப்பார். நீங்கள் என்ன மாதிரி நம்மளை பார்த்து நீங்கள் நம்மளை கூப்பிட்டீங்க? இந்த மைக் தரேன்.
வணக்கம் வியூவர்ஸ். ஆக்சுவலாக நான் வந்து சாரை வந்து ஒரு 2 இயர்ஸாக யூடியூப்பில் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கேன். எனக்கு என்னென்னா, எல்லாருமே வீடு கட்டுறாங்க, ஆனால் வந்து மேக்ஸு இந்த கால்குலேஷன்ஸ் இதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணி கட்டுவாங்கன்னாலும் அப்படி கிடையாது. குத்து மதிப்பாக எல்லா இன்ஜினியர்ஸும் இல்லை மேஸ்திரிங்க ஒரு அளவுக்கு கட்டுவாங்க. பட் நான் வந்து இந்த மாதிரி எல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணி கட்டுறாங்களா அப்படின்னு பார்க்கும்போது தான் ஒரு 2 வருஷமாக ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தேன், கட்டணும் கட்டணும். அப்போ தான் சார் வீடியோ பார்த்தேன், யாரா இவர் இப்படிலாம் எக்ஸ்பிளைன் பண்ணி எதுக்கு இதை பண்ணுறோம், இதை ஏன் பண்ணுறோம், இதை பண்ணால் என்ன ஆகும், பண்ணலன்னா என்ன ஆகும் அப்படின்னு எல்லாத்தையும் ரொம்ப டீட்டெயிலாக சொல்லும் போது அப்போது இவரை வந்து நான் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். அப்போ இவரை மாதிரி வேறு யாராவது இருக்காங்களான்னு பார்க்கும்போது அப்படி யாருமே ஒருத்தரும் கிடையாது. அப்படின்னும் போது எல்லாம் பில்டிங்கை காட்டுவாங்க, எக்ஸ்டீரியர் காட்டுவாங்க, ஐ மீன் இன்டீரியர் டெக்கரேஷனு, அவுட்டு அதெல்லாம் காட்டுவாங்களே தவிர்த்து உள்ளே என்ன நடக்குது, ஸ்ட்ரக்சர் உள்ளே என்ன நடக்குது, ஒரு ஒரு கம்பியை எப்படி வளைக்கிறாங்க, எதுக்கு இதை பண்ணுறோன்னும் போது அப்போ சார் மாதிரி பண்ணுறவங்கள யாருமே பார்த்ததில்ல. அப்புறம்லேருந்து சார்கிட்ட வந்து ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி நான் ஒரு ரெக்கமெண்டேஷன் போட்டு, சார் இந்த மாதிரி பண்ணணும், ஆனால் நான் ஒரு 6 மாதம் ஆகும்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் விட்டாச்சு. அப்புறம் 6 மாதம் கழித்து நான் பண்ண போகிறேன், இந்த ஜனவரி மாதம் பண்ண போகிறேன்னும் போது அப்போ தான் சாரையும் ஃபோர்ஸ் பண்ணி, சார் நான் சின்னதாக தான் பண்ணுறேன், பெரிய பட்ஜெட்டில் பண்ணலை அப்படின்னும் போது, இல்லைங்க நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் எனக்கு பண்ணார். ஏன்னா இவர் வந்து சில பேர்லாம் வந்து இத்தனை ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் தான் பண்ணுவேன், அப்படி தான் பண்ணுவேன்ற மாதிரி இருக்கும். ஆனால் அப்படிலாம் சார் பண்ணலை. அவருக்கு என்னென்னா நம்பிக்கையோடு அவர்கிட்ட போனோன்னா அவர் கண்டிப்பாக எல்லாத்தையும் பண்ணி தருவார். அவர் அமௌண்ட்டுன்றது இருந்தாலுமே பட் வந்து அவர் வந்து மனுஷாளுங்களை பார்த்து தான் அவர் வந்து பண்ணுறாரு. அப்படி தான் எனக்கும் பண்ணார். அது வந்து எனக்கு ரொம்ப ப்ரௌடாகவும் இருக்குது, இவருக்கு மூலியமாக பண்ணணும் அப்படின்றது தான்.
Thanks. கண்டிப்பாக
நான் ரொம்ப நாள் இதுக்காக வெயிட் பண்ணேன். நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொன்னாங்க, ஏய் இப்படி பண்ணு அப்படி பண்ணு இது இதுன்னு. இல்லை, நான் இவர் தான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இப்போ நல்லபடியாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் இன்றைக்கி ஒர்க்கை. ஸோ எல்லாமே நல்லபடியாக முடியணும். அதுதான் நீங்களும் பண்ணணுன்னா வெறுமனே இதை மட்டும் பார்க்காதீங்க, அவுட்டரை மட்டும் பார்க்காம அது உள்ளே என்ன நடக்குது, என்ன பண்ணி தராங்க, இவங்க என்ன ஒர்க் பண்ணுறாங்க. சில பேர் அதே வேலை ஒரு வீடு கட்டணுன்னா கொஞ்சமாக ஒர்க் பண்ணி கூட ஒரு வீடை கட்டி முடிக்கலாம். ஆனால் இப்போ இவர் பண்ணுறது ஒரு நாள் பண்ணுற வேலையை 2 நாள் எடுத்து பண்ணுறாரு. ஏன்னா அது திருத்தமாக பண்ணணுன்னு. அப்போ அதுக்கான நம்மளுக்கு கூலியாகவும் அதுக்கான மெனக்கடலும் இருக்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம அதெல்லாம் பார்த்து தான் ஒரு இன்ஜினியரை முடிவு பண்ணுமே தவிர்த்து எடுத்தோடனே ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு, அவங்க என்னென்ன பண்ணுறாங்க, ஃப்ரீயாக எது தராங்க, ஆஃபர் எது தராங்கன்றதை பார்க்காம நம்ம டீட்டெயிலாக ஒன்று ஒன்றா போய் பார்க்குறதுன்றது ரொம்ப பெஸ்ட்டு. இது நான் இன்ஜினியரிங் தான் படிச்சிருக்கேன். ஸோ அதனால் இந்த மேக்ஸ் கால்குலேஷன் எல்லாத்தையும் ரொம்ப டீட்டெயிலாக பார்ப்பேன். இன்றைக்கி மார்க்கிங் பண்ணும்போது கூட அவர்கிட்ட சில கேள்விகள்லாம் கேட்டேன். அப்போ அவரே அந்த கால்குலேஷன் போட சொல்லி இது கரெக்டாக வருதா, ஓகேவா, உங்களுக்கு செக் பண்ணிக்கிட்டீங்களா அப்படின்னோடனே எல்லாமே கரெக்டாக வந்துச்சு. அது மாதிரி நல்லபடியாக பண்ணி தருவார். நீங்களும் கண்டிப்பாக அவரை வந்து இது பண்ணலாம். வீடியோ வர வர வீடு போக போக நான் இன்னும் நிறைய வீடியோஸில் வரேன். அவர் இன்னொன்று என்னென்ன பண்ணுறாருன்றதையும் நான் சொல்கிறேன்.
கண்டிப்பாக ரொம்ப நன்றிங்க.
ஓகே, நன்றி. ஓகே,
ஒரு பிரதராக நம்மள்ட்ட வந்து இந்த வாய்ப்பை கொடுத்துருக்காரு. அதை வந்து நம்மளும் அதே மாதிரி சூப்பராக செஞ்சு கண்டிப்பாக தரப்போகிறோம். நம்ம வந்து இருக்கிற அனுபவத்தில் வந்து நம்ம வந்து எவ்வளவோ விஷயங்கள் நம்ம கற்றுட்டு வந்திருக்கிறோம். 18 வருஷம் அனுபவம் இருக்குது. 300 வீடுகளுக்கு மேலே நம்ம வந்து நம்மளுடைய மேற்பார்வையில் பண்ணியிருக்கிறோம். அப்படிங்கிறப்ப இந்த வீடை வந்து ரொம்ப சூப்பராக செஞ்சிட முடியுங்கிற ஒரு தைரியம் நம்மளுக்கு இருக்குது. சூப்பராக செஞ்சிட முடியும். உங்களுக்கு நல்லா அருமையான வீடாக பண்ணி கொடுத்துருவோம்.
கண்டிப்பாக சார். Thank you sir.
வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.
நன்றி. நான் தான் நன்றி சொல்லணும். நன்றி சார்.
உங்களுக்கும் நன்றிங்க. தொடர்ந்து பார்க்குறீங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுறீங்க. வீடியோ பெருசாக இருக்கும், இருந்தாலும் அந்த விஷயங்கள் இருக்குங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதை சப்போர்ட் பண்ணுறீங்க. நிறைய பேர் ஃபோன் பண்ணியே சொல்லுவீங்க, வீடியோ பெருசாக இருந்தாலும் சார் உங்கள் விஷயம் வந்து ரொம்ப டீட்டெயிலாக இருக்குது, அதை பொறுமையாக சொல்கிறீங்க, அவசரம் இல்லாமல் சொல்கிறீங்க, அதே மாதிரி நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவீங்க. நம்ம வீடியோ பண்ணுறதே இதில் இருக்கிற விஷயங்கள் எல்லோரும் தெரிஞ்சுக்கணும், வீடு கட்டுற அனைவருக்கும் அந்த கட்டுமான அறிவு இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம விருப்பப்படுறோம்.
ஒரு வீடியோ பார்த்தே வீடு கட்டிட போகிறது கிடையாது யாருமே. ஆனால் அந்த கட்டுமான அறிவு இருக்கும்போது தான் அதில் இருக்கிற பிழைகளை கண்டுபிடிக்க முடியும். பிழைகளை கண்டுபிடிச்சா தான் கேள்வி கேட்குற உரிமை கிடைக்கும். கேள்வி கேட்டால் தான் உங்களுக்கு வீடு வந்து தரமாக கிடைக்கும். இதை தான் நான் என்றைக்கும் நம்புகிறேன். இவரையுமே கேள்வி கேளுங்கன்னு தான் நான் சொல்கிறேன். எல்லாருமே அதை தான் சொல்லுவேன். கேள்விகள் கேட்கணும். இவரே இன்றைக்கி ஒரு கேள்வி கேட்டார், அதை நீங்கள் இதை இப்படி செக் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கான விடையும் இவருக்கு கிடச்சிது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எல்லாமே வந்து கேள்வி கேட்கும் போது தான் உங்களுக்கு விடைகள் கிடைக்கும். கேள்விகள் கேட்க ஆரம்பிக்கும் போது தான் எதிர்த்தரப்பில் இருக்கிறவங்களுக்கு இவங்களுக்கு விவரங்கள் தெரியும். அதனால் நம்ம இந்த விஷயத்தை கவனிக்கணுங்கிற இதுவே அவங்களுக்கு வரும். அப்போ வந்து அந்த வீடு கண்டிப்பாக தரமாக கிடைக்கும். கண்டிப்பாக எல்லாருமே விஷயங்களை கற்றுக்குங்க. ஒரு இன்ஜினியர்கிட்ட வந்து பிளானோ ஸ்ட்ரக்சரோ வாங்கிக்கோங்க. இன்ஜினியர்கிட்ட மொத்த கான்ட்ராக்டாக வேணாலும் கொடுங்க. இல்லைனா ஒரு மேற்பார்வையில் செய்யுங்க. ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு இன்ஜினியரை பயன்படுத்துங்க அப்படின்னு தான் நான் இந்த வீடியோவில் வலியுறுத்துகிறேன். மேஸ்திரி இல்லாமல் வீடு கட்ட முடியாது. ஆனால் மேஸ்திரியை மட்டுமே நம்பியும் வீடு கட்டக்கூடாது. காரணம் என்னென்னா, மேஸ்திரி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு இன்ஜினியர் வேணும், ட்ராயிங் போட ஒரு இன்ஜினியர் வேணும், செய்கிற வேலையை தர பரிசோதனை செய்ய ஒரு இன்ஜினியர் வேணும். அதனால் எந்த வகையிலையாவது உங்களுக்கு என்ன பலம் இருக்குதோ அதை பொறுத்து நீங்கள் வந்து மொத்த கான்ட்ராக்ட் கொடுக்க வேணாம், என்னால் பொருள் வாங்கி கொடுத்துட முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு லேபர் டீமோட ஒரு இன்ஜினியர்கிட்ட கொடுக்கலாம். இல்லை என்கிட்ட டீமுமே இருக்குது அப்படிங்கிறப்ப ஒரு இன்ஜினியர் கன்சல்டண்ட்டாக கூட வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் அவங்கள வந்து நீங்கள் பயன்படுத்தி அந்த வீடை சூப்பராக பண்ணலாங்கிறத தான் நம்ம வந்து வலியுறுத்துகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த சைட்லேருந்து தொடர்ந்து வீடியோ பண்ணுவோம். அடுத்து நல்ல ஒரு வீடியோட தொடர்ந்து வீட்டு பொறுத்தவரையும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Thank you. Yes.